Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.
Hyderabad நாடாளுமன்ற தொகுதியில் AIMIM கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசாதுதீன் ஓவைசிக்கு எதிராக மாதவிலதா என்கிற இந்துத்துவ செயற்பாட்டாளரை களமிறக்கியுள்ளது பாஜக. வேட்பாளராக அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக பாஜகவின் உறுப்பினராக கூட இல்லாத மாதவிலதாவை களமிறக்க காரணம் என்ன? அதை பார்ப்பதற்கு முன்பாக அசாதுதீன் ஓவைசி குறித்து பார்ப்போம். ஹைதராபாத்தில் செல்வாக்குமிக்க அரசியல் குடும்பத்தின் வாரிசுதான் அசாதுதீன் ஓவைசி. லண்டனில் சட்டம் பயின்று பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். இவரின் தாத்தா வழக்கறிஞர் அப்துல் வாஹித் ஓவைசி தான் AIMIM என அழைக்கப்படும் அகில இந்திய மஜ்லிஸ் இ இத்தேஹாதுல் முஸ்லிமின் கட்சியை 1957ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி தொடங்கியவர். உருது மொழியிலுள்ள இந்த கட்சியின் பெயருக்கு அகில இந்திய இஸ்லாமிய மக்கள் ஒற்றுமைக்கான சபை என்று பொருள். முதன் முதலாக இந்த கட்சி 1960ஆம் ஆண்டு ஹைதராபாத் மாநகராட்சி தேர்தலில் ஒரு வார்டில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் ஓவைசியின் தந்தை சலாவுதீன் ஓவைசி. அதனைத் தொடர்ந்து 1962ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாதர்கத்தி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார் சலாவுதீன் ஓவைசி. தொடர்ந்து 1967 தேர்தலில் சார்மினார் தொகுதியிலும், 1972 தேர்தலில் யாகுத்புரா தொகுதியிலும், மீண்டும் 1978 மற்றும் 83 தேர்தல்களில் சார்மினார் தொகுதியிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஒட்டுமொத்தமாக 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றுள்ளார். 1984ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கிய அந்த கட்சி ஹைதராபாத் தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றது. தொடர்ந்து 89, 91, 96, 98, 99 என மொத்தமாக 6 முறை ஹைதராபாத் தொகுதியின் எம்பியாக சலாவுதீன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அசாதுதீன் ஓவைசி முதன் முதலாக போட்டியிட்டது 1994ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சார்மினார் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவானார். தொடர்ந்து 1999ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2004ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனது தந்தை தொடர்ச்சியாக வெற்றி பெற்ற ஹைதராபாத் தொகுதியில் போட்டியிட்டு எம்பி ஆனார் ஓவைசி. தொடர்ந்து அந்த தொகுதியில் 2004, 2009, 2014, 2019 என 4 முறை எம்பியாக வெற்றி பெற்றுள்ளார். 2009இல் ஓவைசியின் தந்தை சலாவுதீன் ஓவைசி மறைவுக்கு பிறகு AIMIM கட்சியின் தலைவராகவும் ஓவைசியே செயல்பட்டு வருகிறார். இவரது தம்பி அக்பருதீன் ஓவைசி எம்எல்ஏவாகவும் தெலுங்கானா சட்டசபையில் அந்த கட்சியின் தலைவராகவும் இருக்கிறார். இவர் சந்திராயன் குட்டா சட்டமன்ற தொகுதியிலிருந்து 5வது முறையாக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2014ஆம் ஆண்டு மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜக இந்துத்துவ எதிர்ப்பு அரசியலை இந்தியா முழுவதும் முன்னெடுத்தார் ஓவைசி. அதேபோல காங்கிரஸ் மற்றும் பாஜக ஒரு நாணயத்தின் 2 பக்கங்கள் எனவும் விமர்சித்து வருபவர்.
2020ஆம் ஆண்டில் பீகார் மாநில சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது இந்தியா முழுவதும் உச்சரிக்கப்பட்ட ஒரு பெயராக ஓவைசியின் பெயர் இருந்தது. அவரை பாஜகவின் பி டீம் எனவும் பல தலைவர்கள் விமர்சித்தனர். அது மட்டுமல்ல, 2020இல் ஹைதராபாத் மாநகராட்சி தேர்தலின் போது பாஜகவுக்கும் ஓவைசிக்கும் இடையே மிகப்பெரிய அளவில் வார்த்தை போர் வெடித்தது. அப்போது உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், மத்திய அமைச்சர்களான பிரகாஷ் ஜவடேகர், ஸ்மிருதி இரானி, அக்கட்சியின் தேசிய தலைவர்களான JP Nadda, Amit Shah ஆகிய பலரும் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டதை ஓவைசி கடுமையாக விமர்சித்தார். அந்த தேர்தலில் பாஜக 48 இடங்களை பிடித்து ஓவைசியின் AIMIM பின்னுக்கு தள்ளியது. தொடர்ந்து கடந்த ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஹைதராபாத் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 7 சட்டமன்ற தொகுதியில் 6 தொகுதிகளில் வழக்கம் போல AIMIM வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் ஹைதராபாத் தொகுதியில் ஓவைசியை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டுமென பாஜக கங்கணம் கட்டிக்கொண்டு களத்தில் இறங்கியிருக்கிறது. ஓவைசிக்கு எதிராக இந்துத்துவ செயற்பாட்டாளரான மாதவிலதாவை முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் வேட்பாளராக அறிவித்துள்ளது. பாஜகவின் சார்பில் ஹைதராபாத்தில் போட்டியிடும் முதல் பெண் வேட்பாளரும் இவர்தான். யார் இந்த மாதவிலதா? 49 வயதாகும் மாதவிலதா நிஜாம் கல்லூரியில் இளங்கலை பொது நிர்வாகமும் உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பொலிட்டிக்கல் சயின்ஸ் பிரிவிலும் பட்டம் பெற்றிருக்கிறார். ஹைதராபாத்தில் செயல்பட்டு வரும் விரிஞ்சி மருத்துவமனைகளின் தலைவராகவும் இருந்து வருகிறார். பள்ளி காலத்தில் NCCயில் உறுப்பினராகவும் இருந்த மாதவிலதா பரதநாட்டிய கலைஞரும் கூட. முத்தலாக்கிற்கு எதிராக இஸ்லாமிய பெண்களுடன் இணைந்து மிக தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்தவர். கடந்த ஒரு வருடமாக ஒரு நாளைக்கு 12 மணி நேரத்திற்கும் அதிகமாக சென்றிருக்கிறேன். தொகுதியில் நல்ல சுகாதாரமோ கல்வியோ இல்லை. 40 ஆண்டுகளாக இந்த தொகுதியில் வென்றவர்கள் என்ன செய்தார்கள்? இனி இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கும் என கருத்து தெரிவித்துள்ளார். தவிர வெறுப்பை விதைப்பதை தவிர தனது தொகுதிக்கு எதுவுமே செய்யவில்லை என ஓவைசியையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதேவேளை தெலங்கானா மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி கூறுகையில், ஓவைசியின் குரல் சிறுபான்மையினருக்கானது மட்டுமல்ல, 140 கோடி மக்களுக்குமானது. ஹைதராபாத்தின் வளர்ச்சிக்காக நாங்கள் AIMIM உடன் இணைந்து செயல்படுவோம் என சமீபத்தில் கருத்து தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஹைதராபாத்தில் AIMIM 40 ஆண்டு கால வெற்றி தொடருமா, இல்லை பாஜகவின் முயற்சி எடுபடுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஃபிட்டான போட்டிசலி இருந்தா கான்ஃபிடென்ட்டா என்ன வேணாலும் செய்யலாம். Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.